எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படின்னு போட்டித் தேர்வுகளில் இந்த மாதிரி கணக்குகள் கொடுத்து கேட்கும்போது நம்ம எப்படி போடணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருப்போம், பேசிக் மெத்தேடு வச்சு போட்டிருப்போம். அதாவது பேஸ்மெண்ட் அடிப்படையாக வச்சு போன கணக்கெலாம் நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து இந்த மாதிரி கணக்குகள் கொடுக்கும்போது எப்படி போடணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, அதை யூஸ் பண்ணி இந்த கணக்குகள் நம்ம வந்து எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதில் வந்து எத்தனை பகுதிகளாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்களேன், இதில் வந்து இது ஒரு பகுதியாக இருக்கா, இது ஒரு பகுதியாக பிரிச்சுக்கிறோம், இந்த கீழே ஒரு பகுதியாக இருக்குன்னு நம்ம பிரிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம பேஸ்மெண்ட்னு சொன்னோம் இல்லையா, அது மொத்தமாக மாதிரி எடுத்துக்கிறோம், அது ஒரு பகுதியாக பிரிச்சுக்கிறோம். இதில் பிரிச்சுட்டு ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து நம்பர் கொடுக்குறோம் 1, இது 2, இப்போ 3. அப்போ n வந்து என்ன ஆகுது நம்மளுக்கு 3ன்னு ஆயிடுச்சு. இப்போ ஃபார்முலா என்ன அப்படின்னா 1/8 into n into n plus 2 into 2n plus 1, இதுதான் ஃபார்முலா. இப்போது இங்கே n வந்து 3, 3ங்கிறது ஒரு ஒற்றைப்படை எண். இப்போ ஒற்றைப்படை எண் வரும்போது என்ன பண்ணணும்னா, இந்த ஃபார்முலாவில் கடைசியில் -1 ஆட் பண்ணிக்கணும். இரட்டைப்படை வரும்போது இந்த -1 நம்ம சேர்த்தக்கூடாது, அப்படியே நம்ம இந்த ஃபார்முலா மட்டும் போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, இதுதான் ஃபார்முலா. இதில் இந்த எண்ணுங்கிறத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இப்போது 1/8 எண்ணுக்கு பதிலாக போடுங்க 3, n plus 2 என்னது இன்ட்டு n plus 2 5 into 2n plus 1 7 வருது, -1. இப்போ பாருங்கள், 1/8 மூவஞ்சு பாஞ்சு, பாஞ்சு பெருக்கல் ஏழு எவ்வளோ 105, 105 -1 போனால் 104. அப்போ 1/8 இன்ட்டு 104 போட்டால் இதை அடித்தோம்னா என்ன வருதுங்க, 13 வருது. ஸோ இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது நம்மளுக்கு, 13 முக்கோணங்கள் இருக்குது. இந்த ஃபார்முலா நமக்கு ஏவம் வைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எக்ஸாமில் போடும்போது இந்த ஃபார்முலா நம்ம மறந்துருச்சு. சரி, இந்த கணக்கு அப்போ எப்படி போடலாம் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அந்த ஷார்ட்கட் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த கணக்கில் நம்ம எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அந்த ஷார்ட்கட் வந்து நம்ம ஈஸியாக வந்து போட்டுக்கலாம். இல்லை ஃபார்முலா வச்சு போடுறவங்க போடலாம், இல்லை நான் ஷார்ட்கட்டை ஏன் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்க ஷார்ட்கட்டை கவனிச்சுக்கோங்க. ஷார்ட்கட் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ஈஸியாக நம்ம போடலாம். இந்த ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, நமக்கு தெரியும் n வந்து என்ன சொன்னோம், நம்ம 3 சொன்னோம் இல்லையா? இந்த 3 என்னவா பிரிக்கணும்னா இப்படி பிரிச்சுக்கலாம். அதாவது என்ன எழுதலாம்னா 3 2 1ன்னு பிரிச்சுக்கிறோம். இது முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டுங்க. இப்போ இந்த ஷார்ட்கட்டை ஏன் வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லை நம்ம அந்த நான் இதைத்தான் ஏன் வச்சுக்குவேன், நான் ஃபார்முலா பிரகாரம் தான் போடுவேன்னா அது பிரகாரம் போடலாம், அதுவும் தப்பு இல்லை. இப்போ போடுறவங்க பாருங்கள். இப்போ நான் அந்த எண் 3ங்கிறதுனால நான் வந்து இப்படி பிரிச்சுட்டேன், 3 2 1ன்னு பிரிச்சுட்டேன். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டில் வர்ற 1 அப்படியே வச்சுக்குவோம். இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா 3, அதே ஸ்கொயர் பண்ணி எழுதுவோம். ஸ்கொயர் பண்ணி எழுதுனா என்ன வரும்? 9 வரும். அடுத்ததான் இந்த ரெண்டையும் இங்கே வர்ற விட 1 இருக்கு இல்லையா, இதைய வந்து கிராஸாக கூட்டுறோம், ஆட் பண்ணுறோம். 2 + 1 என்னாச்சு? 3. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. 9 1 10 1 13. இப்போ எத்தனை ஆச்சு நமக்கு? ஃபார்முலா பிரகாரம் நமக்கு 13 முக்கோணங்கள் வந்துருச்சு. இந்த மாதிரியும் போடலாம், ஃபார்முலா வச்சும் போடலாம், இல்லை ஷார்ட்கட் பிரகாரம் போடலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த கணக்கை பாருங்கள். இந்த மாதிரி படம் கொடுத்து இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இதே மாதிரி தான் நம்ம ஏற்கனவே ஃபார்முலா யூஸ் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி கண்டுபிடிக்கணும். அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம பகுதிகளாக பிரிச்சுக்கிறோம். பாருங்கள், இது ஒரு பகுதியாக இருக்குது, இது ஒரு பகுதியாக இருக்குது, ஒன்று இங்கே ஒன்று பிரிச்சுக்கிறோம். இதுக்கு நம்பர்ஸ் கொடுப்போம், 1 2 3 4. இப்போ 4 பகுதியாக இருக்குது. இப்போ 4 பகுதியாக இருக்குது. இதில் இப்போ n வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு? இப்போது 4ன்னு ஆயிடுச்சு. இதில் n வந்து 4. நம்ம ஏற்கனவே இந்த ஃபார்முலா சொன்னோம் இல்லையா போன கணக்கில், அந்த ஃபார்முலா மாதிரி சொல்லுங்கள். இப்போ 1/8 into n n plus 2 into 2n plus 1, 2n plus 1. இப்போ இது வந்து இரட்டைப்படை என்ன இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா இங்கே -1 லாஸ்ட்டில் சேர்த்தக்கூடாது. இந்த ஃபார்முலா அப்படியே வச்சுக்கணும். ஃபார்முலா அப்படியே வச்சுட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். 1/8 என்னுக்கு பதிலாக 4ங்கிற சப்ஸ்டியூட் பண்ணலாம். 4 n plus 2 6, 2n plus 1 9. இப்போ இதை கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணோம்னா 1 4 4, 2 4 8, 1 2 2 3 2 6, 3 பெருக்கல் 9 27. அப்போ இதில் 27 முக்கோணங்கள் இருக்குது. இந்த படத்தில் 27 முக்கோணங்கள் இருக்குது. இது வந்து ஃபார்முலா வச்சு நம்ம போடுறோம். இந்த ஃபார்முலா மறந்துருச்சு, இன்கேஸ் மறந்துருச்சு, நம்மளுக்கு அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வரல அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன் ஷார்ட்கட் இருக்குது. அந்த ஷார்ட்கட்டை இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா அப்ளை பண்ணலாம். ஆனால் அந்த ஷார்ட்கட் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி வரும்போது ஒன்று கவனத்தில் வச்சுக்கணும். அது என்னங்கிறத இப்போ சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. போன கணக்கு போடுற மாதிரியே தான் இதுலேயும் ஷார்ட்கட்டு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் கவனமாக போடணும். எப்படின்னா பாருங்களேன், இதில் 4ன்னு வந்துச்சு, n வந்து 4 இல்லையா? அப்போ வந்து நம்ம பிரிச்சுக்கிறோம். எப்படி? 4 3 2 1 அப்படின்னு என்ன பண்ணுறோம், நம்ம இதையே பிரிச்சுக்கிறோம். பிரிச்சிட்டோம். பிரித்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறோம்னா போன கணக்கு மாதிரியே லாஸ்ட்டில் வர்ற 1 நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு வர்ற 4 ஸ்கொயர் பண்ணுறோம். 16ன்னு வருமா?
இப்போது இங்கே இடையில இருக்கு இல்லைங்களா, இந்த நம்பரை நம்ம போன கணக்கு மாதிரியே கிராஸாக கூட்டுவோம். 2 1 கூட்டினா 3, இந்த 3 3 கூட்டும் கிராஸாக கூட்டும்போது இது வந்து 6 ஆகும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நல்லா கவனிங்க, முக்கோணத்துக்கு நம்ம எப்பவுமே வந்து 3 பக்கங்கள் தான் இருக்கும் இல்லைங்களா. ஆனால் இங்கே வந்து நமக்கு எண் வந்து 4 வந்ததுனால என்ன பண்ணணும் அப்படின்னா 1 வந்து எக்ஸ்ட்ரா நம்ம லாஸ்ட்டில் 1 ஆட் பண்ணிக்கணும். இதோட வர்ற வீடியோட லாஸ்ட்டில் 1 ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. இதை கூட்டினா வந்து 26 வரும். 26 1 என்ன வந்துடும்? 27 வந்துடும். இது ஒரு 10, 16, 26, 26 1, 27. ஏன் இங்கே 1 ஆட் பண்ணுறோன்னா இங்கே 4 வந்திருக்கு. முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் தான். இங்கே 4 வந்தனால இங்கே 1 ஆட் பண்ணிக்கிறோம். இன்கேஸ் இங்கே 5 எண் வந்து 5ன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த கணக்கு அடுத்து நீங்கள் அப்படியே போடலாம், படம் போட வேண்டியதில்லை. நான் இந்த எண் வந்து 5 6ன்னு சொல்கிறேன், அப்போ நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்களேன், எண் வந்து 5ன்னு வருதுன்னு வைங்க. இது ஷார்ட்கட் சொல்லுங்க. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம பிரித்து சொன்னோம் இல்லைங்களா, இறங்கு வரிசையில் சொன்னேன். 5 4 3 2 1ன்னு நம்ம எழுதிட்டு வழக்கம் போல் நம்ம போட்டோம் இல்லையா ஷார்ட்கட்டில். இங்கே பாருங்கள், இந்த 1 அப்படியே வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த 5 வந்து ஸ்கொயர் பண்ண 25 வந்துச்சு. அப்புறம் வந்து கிராஸை கூட்டிக்கோங்க, 3 6 இதோட 10. இது எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கடைசியாக இங்கே 5 வந்ததுனால லாஸ்ட்டில் நம்ம எத்தனை ஆட் பண்ணணும்னா 2 ஆட் பண்ணணும். ஏன்னா முக்கோணத்துக்கு 3 பக்கங்கள் தான் இருக்குதுன்னு நமக்கு சொல்கிறோம். இதில் வந்து 5 இருக்கிறதுனால என்ன பண்ணணும், நம்ம லாஸ்ட்டில் 2 ஆட் பண்ணுறோம். இன்கேஸ் இதில் 6 வந்திருந்தால் இதில் 3 ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி 7 வந்தால் 4 ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி எந்த மாதிரி படம் கொடுத்தாலும் எவ்வளோ அதில் எண் வந்து 4 5 எந்த மாதிரி வந்தாலும் இந்த ஷார்ட்கட் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.